மீண்டும் வரவேற்கிறேன். இது கேள்வி நேரம். திரு வேல்முருகன் அவர்களோடு இந்த தேர்தலுக்கு பிந்தைய கேள்வி நேரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சில கேள்விகளோடு இடைவெளிக்கு சென்றிருந்தேன், தொடரலாம். நான் தான் இடைவெளிக்கு முன்பாக கேட்டது போல இது AIADMK வோடு சேர முடியாமல் போனதற்கான சில காரணிகள் இருக்கிறது, அதை இப்பொழுது என்னால் சொல்ல இயலாது அப்படின்னு தொடர்ச்சியாக நீங்க பேசி வரீங்க. என்ன காரணிகள்?
இல்லை, அதாவது
இல்ல திட்டமிட்டே யாராவது உங்களை அதிமுக கூட்டணியில் இடம்பெறக்கூடாது என்பதற்கு ஏதாவது செய்தார்களா?
இல்லை, எனக்கு என்னென்னா, நான் நான் சொன்ன சில தகவல்கள் முழுவதுமாக மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவருடைய காதுகளுக்கு எட்டியதா என்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்குது. அந்த ஐயத்தை வந்து நான் திரும்ப முதலமைச்சர் அவர்களை சந்திக்கின்ற போதுதான் அதை என்னால் தீர்த்து கொள்ள முடியும். காரணம், என்னோடு பேசிய மூத்த அமைச்சர்கள் குழுவிடம் நான் எனக்கான சில செய்திகளை சொல்லியிருந்தேன். அந்த செய்தி முதலமைச்சரிடம் சென்றதாக சென்றதா இல்லையா என்கிற ஒரு ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறது, அவ்வளவுதான். நான் அவர்களையும் மீது முற்றுமுதலுமாக குறை சொல்லலை. நான் அதுக்காக அவங்க கிட்ட கேட்டேன், நான் நீங்கள் போயிட்டு ஒன்றும் இல்லை, கடைசி நேரம் முடிஞ்ச மாண்புமிகு அம்மா அவர்களை சந்திப்பதற்கு ஒரு ஐந்து நிமிடம் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்க. அவங்க எத்தனை இடங்கள் எந்த தொகுதின்றதை அம்மா என்கிட்ட நேரடியாக சொல்லிட்டாங்கன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு ஒன்றும் அதில் ஆட்சேபம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை நான் சொன்னேன். அந்த கருத்து அங்கே போய் சேர்ந்துதா இல்லையா அப்படின்ற ஒரு ஐயம் எனக்கு இருக்கு.
ஐயா, இந்த வாக்கு வலிமையை நிரூபிப்பதை தாண்டி இந்த தேர்தலின் மூலமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி எதை நிரூபித்திருக்கிறது?
சுயமரியாதையை நிரூபித்திருக்கிறது. நான் ஒரு கொள்கைவாதி, ஒரு லட்சியவாதி, களத்தில் மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடியவன். பதவிக்காகவோ பணத்திற்காகவோ எந்த விதத்திலும் என்னை நம்பி வந்தவர்களை நான் கைவிட்டு விட மாட்டேன். இந்த இனத்திற்காக, இந்த இனத்தின் உரிமைக்காக, இந்த இனத்தின் பல்வேறு விதமான வாழ்வுரிமைக்காக சமரசம் இல்லாத போராடக்கூடியவன் வேல்முருகன் என்பதை என்னை நம்பியிருக்கிற லட்சக்கணக்கான கட்சியினுடைய தொண்டர்கள் இன்றைக்கு மனதார ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் நியூஸ் ஒன் தொலைக்காட்சியின் ஊடாக இந்த வாய்ப்பை வழங்கிய தங்களுக்கும் தங்கள் நிர்வாகத்தின் ஊடாகவும் நான் முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், என்னுடைய தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாமல் கதறி அழுதவர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய வேதனையில் உழண்டவர்கள் இருக்கிறார்கள். ஆக ஒரு கட்சி தொடங்கிய இந்த நான்காண்டு காலத்தில் நம்பியிருக்கிற இந்த தொண்டர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு தலைவன் மீது இவ்வளவு ஒரு பாசமும் ஒரு அன்பையும் ஒரு நேசிப்புக்கு உள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேசிப்புக்கு உள்ளவனாக நான் இருந்திருக்கிறேன் என்கிற என்கிற இந்த செய்தி எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரமாக தெரிகிறது. ஒன்று. இரண்டாவது, உங்களை போன்ற ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், அரசியல் விமர்சகர்கள், ஓட்டு அரசியலை விரும்பாத தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் தொலைபேசியை தொடர்பு கொண்டு இந்த பதினைஞ்சு நாட்களாக இந்த மக்களிடத்தில் உங்க உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை, ஒரு இருப்பை நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள். இது உண்மையிலேயே ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியல். இந்த அளவுக்கு மக்கள் உங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள். இதை நினைத்து நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களை விட மிகப்பெரிய அளவில் ஊடகத்தால், பத்திரிகைகளால் விளம்பரப்படுத்தப்பட்ட தலைவர்கள் ஐநூறு கோடி ரூபாய், இருநூறு கோடி ரூபாய் கொடுத்து இங்க என்ன சொல்லுவாங்க, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்ட தலைவர்கள் மத்தியில் அல்லது ஓராண்டு காலமாக தேர்தல் பணிகளை தொடங்கியவர்களுக்கு மத்தியில் ஆறு மாத காலத்திற்கு முன்பாக தொடங்கி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தொகுதியில் கால்படாத கிராமங்கள் இல்லை என்கிற அளவில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட தலைவர்களுக்கு மத்தியில் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஏற்றுக்கொண்ட ஒரு தலைமைக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினால் அதிலிருந்து எந்த விதத்திலும் தேர்தல் சீட்டுக்காக பதவிக்காக அணி மாறக்கூடாது, கொள்கையை மாறி அணி தாவக்கூடாது என்கிற கொள்கையோடு நின்று கடைசியில் அந்த அணியும் தன்னை நம்பி வந்தவர்களுக்காக இடத்தையும் கேட்டு உரிய மரியாதையும் கேட்டு அது கிடைக்கப்பெறாத காரணத்தினால் கடைசி நேரம் வேற வழியே இல்லை என்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்ட பிறகு இந்த மக்கள் இந்த அளவுக்கு உங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள். இதுவே உங்களுக்கான ஒரு அங்கீகாரமாக நாங்கள் பார்க்கிறோம் என்று உங்களை போன்றவர்களுடைய அந்த ஆறுதல் வார்த்தைகள் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் தொடர்ந்து களத்தில் மக்களுக்காக போராடுவதற்கான ஒரு தூண்டுகோலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
மக்கள் நல கூட்டணியில் ஒருவேளை வேல்முருகன் இணைந்திருந்தால் மிக குறிப்பாக நெய்வேலி தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம், வட மாவட்டங்களில் ஓரிரு தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்க முடியும் என்ற சில க கணிப்புகளும் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் நல கூட்டணி ஏன் வேல்முருகனை தவிர்த்தது?
அது மக்கள் நல கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற திரு வைகோ அவர்கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்வி. ஏற்கனவே நான் ஒரு காரணம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருந்த காரணத்தினால் என்னால் மக்கள் நல கூட்டணிக்கு செல்ல முடியவில்லை.
இல்லை, நீங்க தனித்து போட்டியிட வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு நிச்சயமாக மக்கள் நல கூட்டணியிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் நல கூட்டணியில் சேர முடியும், வேல்முருகன் எடுத்திருக்க கூடும்.
இல்ல இல்ல அதுல எனக்கு இல்ல இல்ல அதுல ஒரு சிக்கல் இருக்கு என்பதை நான் ஏற்கனவே அனைத்து ஊடகங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். நான் மக்கள் நல கூட்டணியில் இருக்கிற அனைத்து தலைவர்களுடைய தலைமையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஒருவர் தலைமையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை மிக திட்டவட்டமாக நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன்.
யார் யார் அந்த ஒருவர்?
அது தேமுதிகவுடைய தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அவர்கள் தலைவராக கொண்டு அவர்களை இந்த நாட்டுடைய முதலமைச்சராக அடையாளம் காட்டப்பட்ட பிறகு அந்த கூட்டணியில் நான் சென்று ஒரு கொள்கைவாதியாக லட்சியவாதியாக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமாக போராடியவன், ரத்தம் சிந்தியவன், சிறைகளை சந்தித்தவர் வேல்முருகன். இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக எந்தவித ஒரு துரும்பியும் கிள்ளி போடாத திரு விஜயகாந்த் போன்றவர்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வேல்முருகனுக்கு ஒரு பதவி கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த பதவி தேவையில்லை என்கிற பார்வையோடு புரிதலோடு தான் நான் அந்த கூட்டணி பக்கமே அதற்கான எந்த முயற்சிகளையும் நான் மேற்கொள்ளவில்லை.
மக்கள் நல மக்கள் நல கூட்டணியுடைய இந்த தோல்விக்கு காரணம் கூட நீங்கள் சொல்லி சொன்னது போல அந்த தலைமைதான் என்று ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது.
கண்டிப்பா கண்டிப்பாக நீங்க
விஜயகாந்தை முன்னிறுத்தியதால் தான் இந்த தோல்வி என்று சொல்லக்கூடியதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக விஜயகாந்த் என்பவர் ஒன்றரை லட்சம் ஈழத்தில் ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது என்றைக்காவது தன் லட்சக்கணக்கான தொண்டர்களை திரட்டி வீதிக்கு வந்து மத்திய அரசுக்கு எதிராக ஒரே ஒரு போராட்டத்தை, ஒரே ஒரு உண்ணாவிரதத்தை நடத்தியிருப்பாரா? நீங்கள் சொல்லுங்கள். இந்த நாட்டில் நடந்த எத்தனையோ பிரச்சனைகள், தமிழ்நாட்டுடைய தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சார்ந்த பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனை நடந்தது. இன்றைக்கும் பேரறிவாளர் விடுதலைக்காக அவர்கள் தாய் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு புரிதலோடு ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருப்பார்களா? அந்த மூவர் தூக்க ரத்து செய்வது குறித்து ஒரு கருத்து வெளியிட்டிருக்கப்பட்டிருக்குமா? தமிழ் சமூகத்தின் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனை இருக்கிறார். இன்றைக்கு நெய்வேலியில் ஒப்பந்த தொழிலாளர்கள் இருவர் மனித மலத்தை மனிதனே அகற்ற வேண்டி இறங்கி அந்த உயிரை இழந்திருக்கிறார்களே, அது குறித்து அவருடைய புரிதல் என்ன, அவருடைய கருத்து என்ன? சென்னையில் எத்தனையோ தொழிலாளர்கள் இறந்து போனார்களே, அன்றைக்காக ஏதாவது ஒரு போராட்டம் அறிவித்தார்களா?
ரயில்வே தென்னக ரயில்வே இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமை பறிக்கப்படுகிறது, தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பை தாருங்கள் என்று ஹேமநாத் என்ற ஒரு இளைஞன் தீக்குளித்து இறந்தாரே, அதை பற்றி அவருக்கான கருத்து என்ன? குறைந்தபட்சம் அவருக்கான ஒரு ஆறுதல் சொல்ல அந்த களத்திற்கு வந்தார்களா? ஆனால் அன்றைக்கு திரு திருமா வந்தார்கள், வைகோ வந்தார்கள், மற்ற தலைவர்கள் வந்தார்கள், அவர்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என் தமிழ் சமூகத்தினுடைய எந்த வாழ்வியல் நல்லது கெட்டது என்று சொல்வார்களே, எதிலும் பங்கெடுக்காத பங்கெடுக்காத ஒருவரை இந்த நாட்டுடைய முதலமைச்சராக நீங்கள் தூக்கி தூக்கி சுமக்கும் போது அதை நாங்களும் சேர்ந்து தூக்கி சுமக்க உங்களோடு வர வேண்டும் என்று பார்ப்பது என்பது ஏற்புடையதல்ல.
ஆனா ஆனா எதில இல்ல நீங்க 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 உங்க நீங்க இந்த தமிழ் சமூகத்திற்காக இவர்கள் எல்லாம் வந்தார்கள் என்று யாரெல்லாம் குறிப்பிட்டீர்களோ அதே வைகோ, அதே திருமாவளவன், அதே இடதுசாரிகள் விஜயகாந்த் ஏற்றுக்கொண்ட பொழுது உங்களுக்கு மட்டும் என்ன தயக்கம்,
இல்ல, அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், அவர்களுக்கான அரசியல் நிர்பந்தம் இருக்கும்.
என்ன நிர்பந்தம்?
அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். வைகோ ஐம்பது ஆண்டுகளுக்கு அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை. சட்டப்பேரவை உறுப்பினர்களாக நான்கு ரெண்டு என்பதை தாண்ட முடியவில்லை. அதாவது தாண்ட வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக, பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்தோடு கூட்டணி சேர்ந்தால் நிச்சயம் நாம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்தலாம் என்று அவர் கனவு கண்டிருக்கலாம், அவர் அப்படி நினைத்திருக்கலாம்.
ஆனா அவர் சொல்றாரு ஒரு இடத்துல கூட வெற்றி பெற மாட்டோம் என்பது எங்களுக்கு முன்பே தெரியுங்கிறார்.
ஆனா
ஒரு ஒரு ஆங்கில ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது
அது இன்னைக்கு சொல்றாரு, இல்ல அது இன்னைக்கு சொல்றாரு. ஆனா செந்தில், அவர் அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து பத்திரிகைகளிலும் அவர் சொன்ன வார்த்தை, திரு விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சராக வருவார், மக்கள் நல கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றுதான் வைகோ அவர்கள் பேசி வந்தார்கள். தோல்விக்கு பிறகு எது வேணுமானாலும் சொல்லலாம். ஆனால் நான் மிக தெளிவாக அனைத்து ஊடகங்களிலும் நான் சொல்லியிருக்கிறேன், அனைத்து வார பத்திரிகைகளுடைய பேட்டியிலே சொல்லியிருக்கிறேன், விஜயகாந்த் தலைமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த கூட்டணியோடு வேல்முருகன் ஒரு காலத்திலும் சேரமாட்டான். மற்ற தலைவருடைய கொள்கைகளோடு, அவருடைய போராட்டங்களோடு, அவர்களுடைய பொதுவாழ்வோடு வேல்முருகனுக்கு உடன்பாடு இருக்கிறது. விஜயகாந்த் தலைமையை ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனநிலை வேல்முருகன் இல்லை என்பதில் நான் தெளிவாக இருந்தேன். ஆனால் ஒண்ணு, நீங்க ஒருவேளை கேட்டதுக்காக பதில் சொல்றேன், விஜயகாந்த் என்கிற அந்த தலைமையை வேல்முருகனும் ஏற்றுக்கொண்டிருந்தால் வேல்முருகனுக்கு இந்த முப்பதாயிரம் வாக்குகள் கிடைத்திருக்குமா என்பது கூட கேள்விக்குறியாகலாம்.
ஒருவேளை நீங்களும் இன்னும் பின்னாடி போயிருப்பீங்கிறீங்க.
கண்டிப்பா. ஏன்னா நான் தான் உங்ககிட்ட கேட்கிறேன், இன்னைக்கு மீத்தேன் இருக்கட்டும், நீட்டுனா இருக்கட்டும், கூடங்குளமாக இருக்கட்டும், தமிழ் சமூகத்தினுடைய எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னைக்கு பதிமூணாயிரம் ஒப்பந்த தொழிலாளர்கள் என்எல்சியில போராடுறான் உரிமை கேட்டு, அவருடைய பிரச்சனையா இருக்கட்டும், முந்திரி விவசாயிகள் முந்திரிக்கு விலை வேண்டும் என்று கேட்டு நாங்கள் போராடுகிறோம், விவசாயிகள் நாங்கள் உற்பத்தி பண்ற பொருட்களுக்கு அங்கு விலை வேண்டும் என்று போராடுகிறோம், கரும்பு விவசாயிகள் எங்களுக்கு விலை வேண்டும் என்று போராடுகின்றார். எந்த பிரச்சனை இல்லாத இந்த மக்களை அணிதிரட்டி இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக திரு விஜயகாந்த் அவர்கள் களமாடி இருக்கிறார்கள், ஒரு முறை சிறை சென்றிருக்கிறார்கள், ஒரு சொட்டு ரத்தம் சிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் மக்களோடு மக்களாக நின்றிருந்தால் அவர்களையும் ஒரு தலைவராக எங்களை போன்று களத்தில் இறங்கி போராடக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்வதே மாற்று கருத்தில்லை.
ஆனா நீங்க எனக்கு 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 ஒரு விஷயம் புரியும்.
நான் கம்யூனிஸ்டோடு போராடி சிறை சென்றிருக்கிறேன், வைகோவோடு சென்றிருக்கிறேன், திருமாவோடு சென்றிருக்கிறேன், சீமானோடு சென்றிருக்கிறேன், கொளத்தூர் மணியோடு சென்றிருக்கிறேன், இன்னும் எண்ணற்ற தலைவரோடு சென்றிருக்கிறேன். ஆனால் எந்தவித சிறையும் செல்லாமல், எந்தவித மக்களுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாமல், சினிமா என்கிற மோகத்தில் கட்டுண்டு கிடந்த தமிழ்நாட்டு இளைஞர்களை தன்வசப்படுத்தி அதன் மூலமாக ஒரு ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக AIADMK என்கிற மகத்தான பெரிய கட்சியோடு கூட்டணி வைத்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வந்த திரு விஜயகாந்த் அவர்களை வேல்முருகனை போன்றவர்களும் ரத்தம் சிந்தியாவது இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் உழைக்க வேண்டும், பதவி ஒரு பெரிதல்ல என்று நினைக்கக்கூடியவர்கள் எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆனால் நீங்கள் எவ்வளவுதான் சத்தமாக இதை சொன்னாலும் கூட திரு வேல்முருகன், நீங்கள் குறிப்பிட்ட வைகோ ஆகட்டும், குளத்தூர்மணி ஆகட்டும், சீமானாகட்டும், அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும், வேல்முருகன் ஆகட்டும், இவர்கள் எல்லோருமே துடை தெரியப்பட்டிருக்கிறார்கள் தேர்தலில்.
தேர்தல் என்கிற தேர்தல் என்கிற ஓட்டு அரசியல் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தேர்தல் அரசியலில் அதிக பக்க வாக்கு சதவீதத்தை வைத்திருப்பவர்கள் தேமுதிக.
உலகத்தில் வாழ்கிற பன்னிரண்டு கோடி உலகத்தில் வாழ்கிற பன்னிரண்டு கோடி மக்களின் மனங்களில் நான் சொன்ன தலைவர்களுக்கென்று தனி சிம்மாசனம் உண்டு.
கம்பேரிட்டிவ்லி
தேர்தல் என்கிற ஓட்டரசியில் சட்டப்பேரவை உறுப்பினர் என்கிற இந்த பதவிக்கான சிம்மாசனம் நான் சொன்ன தலைவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம்.
மக்கள் மக்கள் தங்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களை தேர்தல் அரசியல் மூலமாக தேர்ந்தெடுக்க விரும்பவில்லையா?
இன்றைக்கு நம்முடைய நம்முடைய நெடுமாறன் ஐயா நெடுமாறன் ஐயா நெடுமாறன் ஐயா ஒரு தொகுதியில் கூட போட்டியிடவில்லை. ஆனால் அந்த தலைவருக்கு என்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் மக்கள் மனங்களில் அவர் வாழ்கிறார்கள்.
அதுதான் அதுதான் நான் கேட்கிறேன்.
வேல்முருகன் உலகில் மக்கள் மனங்களில் வாழ்கிறான். இது எங்களுக்கு போதுமானது.
திரு திரு வேல்முருகன், மக்கள்
எங்களுக்கான காலம் வரும், எங்களுக்கான நேரம் வரும். அன்றைக்கு என் தமிழ்ச்சாதி பிள்ளைகள் எங்களை அங்கீகரிப்பார்கள்.
திராவிட கட்சிகளுக்கு முடிவு கட்ட மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் அதற்கு இன்னும் ஐந்தாண்டு காலம் ஆகும் போல் இருக்கிறது என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகிறார். நீங்க AIADMK வினுடைய ஆதரவு மனநிலையிலிருந்து இன்னமும் முற்றும் வெளியில் வரவில்லையோ அப்படிங்கிற ஒரு இல்ல அப்படிங்கிற ஒரு பார்வையை வைத்துக் கொண்டால் நீங்க அந்த கேள்வி நான் அடுத்து வரேன். எனில் இந்த திராவிட கட்சிகள் இங்கே வீழ்த்தப்படவே முடியாத நிலையில் மிக உறுதியாக இருக்கிற, நீங்க இப்ப பேசும்போது இன்னும் அதுதான் சொன்னீங்க, தமிழ் பிள்ளைகள் தமிழ்ச்சாதி பிள்ளைகளுக்கான தேவை இந்த மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் மிகப்பெரிய அளவில் மீண்டும் ஒரு சரித்திர சாதனையாக முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு AIADMK தமிழகத்தில் ஆட்சியை பிடித்திருக்கிறது. மிகப்பெரிய வலிமையான எதிர்க்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்கிறது. இரண்டு கட்சிகளுக்குமான வித்தியாசம் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் தான். மற்ற எல்லோருக்கும் மக்கள் வாக்களிக்கவே ஒரு ஒரு இடம் கூட வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்குள் செல்லவே முடியாத நிலைன்னு சொன்னா இங்க திராவிட கட்சிகள் தானே கோலூன்றி இருக்கின்றன.
இல்ல, அப்படி இல்லை. நான் வந்து ஒட்டுமொத்தமாக திராவிட கட்சிகளுடைய செயல்பாடுகளை, அந்த கட்சியினுடைய நடவடிக்கைகளை நான் மற்றவர்களைப் போல விமர்சனம் செய்வன் அல்ல. இன்னைக்கு வேல்முருகனாகிய நான் திரு செந்தில் அவர்களோடு இந்த விவாதத்தில் பங்கெடுத்து பேசுகிற அளவுக்கு ஒரு சுயமரியாதை சார்ந்த அரசியலை எங்கள் நெஞ்சங்களில் ஊற்றியில் திராவிட கட்சிகளுடைய பங்கு இருக்கிறது. திராவிட கட்சிகளை முற்றுமுதலுமாக தமிழ்நாட்டை விட்டு வேரோடு வேரோடு மண்ணோடும் அகற்ற வேண்டும் என்பது, அதை ஒழிப்ப வேண்டும் என்பது, அதை ஒழித்து விட்டு தான் மறுவேலை என்று சொல்வது, சொல்லிவிட்டு மறுபடியும் திராவிட கட்சியோடு கூட்டணி வைப்பது, அதன் மூலமாக பதவியை பெறுவது என்பது, அப்படிப்பட்டவர்களும் இன்றைக்கு திராவிட கட்சியை ஒழிப்பேன் என்று சொல்கிறார்கள். அல்லது இல்ல இல்ல சொல்றாங்க.
இல்ல இனிமே இனிமே மாட்டேன்னு இருக்கிறாங்க.
நீங்க பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் என்ன நடக்க போகுதுன்னு அப்பதான் நமக்கு தெரியும். ஆக என்னை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளால் அல்ல, திராவிட இயக்கங்களால் தமிழ்நாட்டில் ஏற்பட்டப்பட்ட மாற்றம் என்பதும் மறுமலர்ச்சி என்பதும் ஒரு சமூக விழிப்புணர்வு என்பதும் மிகப்பெரிய பணி.
சேருங்கிறீங்களா?
அந்த பணியை ஒரே அடியாக முற்றுமுதலுமாக புறந்தள்ளிவிட முடியாது. அந்த பார்வையோடு தான் நான் இந்த அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கும் திரு சீமான் அவர்களுக்கும் இந்த விஷயத்தில் வேறு கருத்து இருக்கிறது, எனக்கும் பாமகவுக்கும் வேறு கருத்து இருக்கிறது, எனக்கும் மக்கள் நல கூட்டணிக்கும் வேறு கருத்து இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன், திராவிட இயக்கங்களை அழித்துவிட்டு நாங்கள் மட்டுமே இந்த மண்ணை ஆளுவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக இன்னும் ஒரு கால் நூற்றாண்டு காலத்தில் அது சாத்தியமில்லை. காரணம், நீங்க இன்னைக்கு பாமக எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய ஒட்டுமொத்த சக்தி என்று சொல்வார்களே, அதை முழுவதுமாக விரயமாக்கி அவருடைய மிக கோடிக்கணக்கான பொருளாதாரத்தையும் விரயமாக்கி அவர்கள் பெற்றிருப்பது என்பது கடந்த காலங்களில் பெற்ற ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது சதவீதத்தை காட்டிலும் இது ஐந்து புள்ளி மூன்று தான்.
புரியுதுங்களா? ஆக அதிலேயே அவர்கள் ஒரு சதவீதம் வாக்குகளை இழந்திருக்கிறார்கள். என்னதான் அவர்கள் தனித்து நின்று மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று மக்கள் முன் இதற்கு மேல நவீன யுத்திகளை கையாண்டார்கள், இணையதளங்களை கையாண்டார்கள், தனியாக அவர்கள் முகநூல்களில் ஏதோ ஏதோ தொடங்கினார்கள், கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி அறுத்து இந்தியாவின் தலைச்சிறந்த கார்பரேட் நிறுவனங்களை கொண்டு வந்து மிகப்பெரிய விளம்பரங்களை செய்தார்கள். காலால பட்டன் அமுக்குனா மேடை தானா மேடை மேலே வர்ற அளவுக்குலாம் நவீனத்தெல்லாம் பூத்தி பார்த்தார்கள். கோடிக்கணக்கான ரூபாயை தொலைக்காட்சிகளிலே விளம்பரமாக செய்தார்கள், கோடிக்கணக்கான ரூபாய்களை திரைப்பத்திரிகையிலே வாரி இறைத்து விளம்பரங்களை செய்தார்கள். எது செய்தும் டாக்டர் ராமதாஸ் என்கிற அந்த வன்னியர் சங்கத்தின் நிறுவன தலைவராக இருந்த அவர் பட்டி தொட்டியெல்லாம் சென்று பாமர மக்களிடத்தில் பேசி அன்றைக்கு வாங்கி அந்த வாக்கு சதவீதத்தை கூட இன்னும் இவர்களால் எட்ட முடியவில்லை என்கிற அளவுக்குத்தான் அவர்களை மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு வேறு யாரு நீங்க மக்கள் நல கூட்டணி இன்னைக்கு என்ன நிலைமை நமக்கு தெரியும். இன்னைக்கு திரு சீமான் அவர்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால ஒட்டுமொத்தமா அதிமுக திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம் என்று சொல்வது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒழிக்க முடியாதுங்கிறீங்க சார். பேசலாம். இன்னும் கூட சில கேள்விகள் மிச்சம் இருக்கின்றன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு வேல்முருகன் அவர்களோடு தொடரலாம். நீங்களும் காத்திருங்கள்.